இங்கே கிருஷ்ணா வந்து வீட்டுக்கு வந்துட்டார். இதை பார்த்துட்டு அபிக்கும் அனுவுக்கும் வந்து திகைச்சு போகிறாங்க. இது முரளி இல்லை, முரளி தான் வந்து இவங்களோட ஹஸ்பண்டா, அப்போ ராகவுக்கு வந்து மச்சானா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பார்த்தியா இவர் எப்படி ரெட்டை வேஷம் போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, முரளி என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் மறந்த மாதிரி நடிக்கிறாரு. இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க அபி, இவன் மறக்கலை, ஏதோ பொய் சொல்கிறானு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே லாவண்யா என்ன பண்ணுறாங்க, ராகவை பார்க்க வர்றாங்க. அப்போ நீ என்னை கல்யாணம் பண்ணிக்குவே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ இவளை போய் கல்யாணம் பண்ணியிருக்க, இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு நீ போய் இவளை போய் கல்யாணம் பண்ணியிருக்கிற, என்னால் உன்னை மறக்க முடியாது ராகவ்ன்ட்டு ராகவ் கையை பிடிச்சிக்கிட்டு கேட்குறாங்க. நீ என்ன ராகவ் இப்படி பண்ணிட்ட அப்படிங்கும்போது ராகவ் எதுவுமே பேசாமல் நிற்கிறாரு. அப்போ வந்து ராகவோட சித்தி சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன் உங்ககிட்ட ராகவ் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு, இப்போ நானே தோத்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு ராகவ் சட்டையை பிடிச்சிட்டு லாவண்யா வந்து கேட்குறாங்க. உடனே அபி என்ன பண்ணுறாங்க, சட்டையில் கையெடு அப்படிங்கிறாங்க. என்னடி உனக்கு என்னடி தெரியும் எனக்கு என்னைய பற்றி, நான் ராகவை எவ்வளோ லவ் பண்ணேன் தெரியுமா, அவர் உன்னை லவ் பண்ணாரா அப்படின்னு அபி கேட்குறாங்க. அப்போ வாயை மூடிட்டு பேசாமல் இருக்காங்க. ராகவ் வந்து அபியே பார்க்குறாரு. சட்டையை பிடிச்சிட்டு நிற்கிறா, நீங்கள் பாட்டுக்கு சும்மா இருக்கீங்க, கையெடுன்னு சொல்ல வேண்டியது தானே அப்படிங்கும்போது ஒன்றுமே சொல்லாமல் தலையை குனிஞ்சுக்கிறாரு. அப்போ அபி ராகவை பார்த்து கேட்குறாங்க, நீங்களும் இவளை லவ் பண்ணீங்களா அப்போ அப்படிங்கும்போது, இல்லை இல்லை, அவள் வந்து அவள் நினச்சது, நான் யாரையும் லவ் பண்ணலை அப்படிங்கும்போது லாவண்யா உடனே கேட்குறாங்க, இப்போ அப்போ வந்து இவளை மட்டும் எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒரு சூழ்நிலையில் நடந்தது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் என்னை நீ மறக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதோட பேசிட்டு வீட்டை விட்டு போகிறாங்க. நான் இதை சும்மா விட மாட்டேன்டி, உன்னையும் விட மாட்டேன், உங்கள் அக்காவையும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லாவண்யா கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, எல்லோரும் கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போகும்போது அபிக்கு வந்து சாமி வந்துடுது. சாமி வந்தால் சாமி வந்து ஆடுறாங்க. ஆடிக்கிட்டு இருக்கும்போது எல்லோரும் பார்க்குறாங்க, என்ன அபிக்கு சாமி வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது முரளியை பார்த்து, அதாவது அவங்களுக்கு கிருஷ்ணா, ராகவ் வீட்டுக்கு கிருஷ்ணா, இவங்களுக்கு முரளி. முரளியை பார்த்து அந்த பாட்டியும் பார்த்து அபி சொல்கிறாங்க, நீ பெரிய தப்பு பண்ணிட்ட அப்படிங்கும்போது, என்னம்மா சொல்கிற, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படிங்கும்போது, உன் வீட்டுக்கு குடும்பமாக வந்து உங்களுக்கு வந்து பூர்வீக சாபம் இருக்குது, அந்த சாபத்தினால்தான் உன் மகளுக்கு புள்ள பிறக்கலை, இப்போ வந்து இவ்வளவு நாள் கழித்து எதுக்கு புள்ள பிறந்திருக்குண்டா, ஒரு பொண்ணு செஞ்ச நல்லது தான் உங்களுக்கு நடந்திருக்கு, அந்த ரெண்டு பொண்ணுங்களும் உன் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்திருக்காங்க, ஆனால் அவங்களும் சோதனையில் இருக்காங்க, இன்னும் அவங்க வாழலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு அந்த பாட்டி ரொம்ப திகைச்சு போய் என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் இப்போவும் வந்து பாவம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க உங்கள் குடும்பத்தில், யாரும்மா செய்கிறா அப்படிங்கும்போது இவன் தான் செய்கிறான்னு சொல்லிட்டு முரளியை பார்த்து கை நீட்டி சொல்கிறாங்க. இவனுக்கு கோயில் சார்பாக 50 சவுக்கடியும் ஊர் மக்கள் சார்பாக இவனுக்கு 50 சவுக்கடியும் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கிற சாபமெல்லாம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ராகவோட சித்தி சொல்கிறாங்க, இவ பொய் சொல்கிறா, இவளுக்கு சாமியே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அபி ஆனால் நடிக்கிறாங்க, அவங்களுக்கு சாமி வரல.
இதை கேட்ட அபி, ஏண்டி பொய் சொல்கிற, நானா பொய் சொல்கிறேன், நானா சாமி வந்த மாதிரி நடிக்கிறேன், நீ என்னென்ன பண்ணுனேன்னு சொல்லவான்ட்டு அவங்க செஞ்சதெல்லாம் சொல்லும்போது இவங்க ஆச்சரியமாக நிற்கிறாங்க. ராகவோட சித்தி நின்றுட்டு அப்படியே மன்னிச்சுங்கம்மா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களை தப்பாக பேசுனது தப்பு தான் அம்மா, மகமாயி என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லுது அந்த பொம்பளை. அதை கேட்டுட்டு இங்கே முரளிக்கு வைத்தையெல்லாம் கலக்குது, என்ன 50 சவுக்கடி அப்படிங்கும்போது எல்லாரும் கேட்டுக்குங்க, நான் வந்து அம்மன் சொல்கிறேன், இவனுக்கு ஊர் சார்பாக 50 சவுக்கடியும் கோயில் சார்பாக 50 சவுக்கடியும் கொடுத்தா தான் இவங்க விட்டு பூர்வ ஜென்ம பாவமே போகுண்டவனே அந்த பாட்டி யோசனை பண்ணுறாங்க.